கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜூடா ஷால் கோ அப் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நம்முடைய பாரங்களை சுமக்கிற தேவன். ஆமென். வேதம் அதான் சொல்லுகிறது. சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட மாட்டார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எவ்வளோ பாரங்கள் இருந்தாலும் நம்ம ஏசப்பாவோட சமூகத்துல அர்ப்பணிக்கும் பொழுது அவர் அதை களிப்பாய் மாற்றுகிறார். அதான் வேதத்திலே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த நாளில கூட நீங்க என்ன வித பாரங்களோடு இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்று கொண்டிருந்தாலும் சரி, இந்த ஆராதனையில நீங்க தேவனை ஆராதித்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்துவிட்டு ஏசப்பாவை ஆராதிங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் பாரங்களை மாற்றுவார், அதை களிப்பாய் மாற்றுவார். ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு நீங்கள் வரும்படி கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாயிருக்கின்றவர். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாயிருக்கின்றவர். என்னை காக்கும், என்னை காக்கும் தேவனவர், எனது நிழலாயிருக்கின்றவர். என்னை காக்கும் தேவனவர், எனது நிழலாயிருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். ஆமென். ஒருவேளை இந்த உலகத்துல நீங்க நம்பின மனிதர்கள், நேசித்த மனிதர்கள் நம்மை விட்டு பிரிந்து போக நேரிடலாம். ஆனாலும் வேதம் சொல்கிறது, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். ஹல்லேலூயா. தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே உன்னை சேர்த்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? சொல்லுங்க. கர்த்தரின் சார்பில், என் சார்பில் கர்த்தர் இருக்கும்போது எனக்கு எதிராய் இந்த உலகத்துல யார் நிற்க முடியும்? கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தைரியமாய் இந்த வார்த்தையை சொல்லி நாம் கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தரின் சார்பில் இருக்கும்போது எனக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், கலங்கி தவிக்க மாட்டேன், அவரே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். இயேசுவே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய எல்லாவற்றையும் இயேசுப்பாவுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். கடைசியாக ஒரு வார்த்தை இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். தாவீது எழுதின சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, ஆமென். கர்த்தரிடத்தில் உன் வழிகளை ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். இன்னைக்கு கர்த்தருக்கு சித்தமில்லாத வழியில நீங்க சென்று கொண்டு அநேக பாரங்களை நீங்க சுமந்து கொண்டு இருக்கலாம். அந்த பாரங்கள் எல்லாம் மாறணும்னா கர்த்தரிடத்துல உங்க வழிகளை இன்றைய தினத்துல நீங்க ஒப்புவிக்கணும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவரிடத்தில் நாம் கிட்டி சேரும் பொழுது, ஆமென், நாம் எதிர்பார்க்காத நன்மைகள், நாம் எதிர்பார்க்காத மகிழ்ச்சி, நாம் எதிர்பார்க்காத கிரகிக்க முடியாத காரியங்களை தேவன் நம் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி நாம் கர்த்தரை துதிக்க போகிறோம். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம், அவரே எல்லாம் வாய்க்க செய்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், கலங்கி தவிக்க மாட்டேன். அவரே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். சொல்லுங்க, அவரே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே என்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். Hallelujah. Thank you, Father. எங்களை ஆதரிக்கிற ஒரு தகப்பன் எங்களுக்கு உண்டுப்பா. இயேசப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தேற்றுகிறவர், நீர் எங்களை ஆற்றுகிறவர் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாத தகப்பன் நீர் அப்பா. இந்த நேரத்திலேயும் கூட எங்களை தேற்றிடுங்க ஆண்டவரே, தேற்றிடுங்க, தேற்றிடுங்க, தேற்றிடுங்க என்னையே. தேற்றிடுங்க, தேற்றிடுங்க, தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. சொல்லுவோம், உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தாழ் தேற்றிடுங்க என்னையே. உங்களை கம்ஃபர்ட் பண்ற, நம்மளை கம்ஃபர்ட் பண்ற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். எல்லா இழப்புகள் மத்தியிலும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நம்மை ஆறுதல் படுத்துகிற தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். ஏசப்பாவை பார்த்து கைகளை உயர்த்தி நீங்க எத்தனை வருடமாய் ஆமென் அநேக காரியங்களை குறித்து தேற்றரவற்றவர்களாய் இருக்கிறீர்களோ, ஆமென், அத்தனையும் தேவன் முடிவுக்கு கொண்டு வர உங்களை உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்ப என் இயேசு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தேற்றிடுங்க, தேற்றிடுங்க, தேற்றிடுங்க என்னையே. தேற்றிடுங்க, தேற்றிடுங்க, தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. கேளுங்க ஏசப்பாட்ட, உங்க அபிஷேக தைலம் ஆண்டவரே என்னை தேற்றுகிற தைலம், உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. அப்பா, தனிமையில் வாடும்போது எந்தன் வேதனை அறிவார் யாரும் இல்லை. உந்தன் அரவணைக்கும் பிரசன்னத்தினால் என்னை தேற்றிடுங்க ஆண்டவரே. நான் தனிமையில் வாடும் போது எந்தன் வேதனை அறிவார் யாரும் இல்லை. நான் தனிமையில் வாடும் போது எந்தன் வேதனை அறிவார் யாரும் இல்லை. உந்தன் அரவணைக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அரவணைக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. உந்தன் அரவணைக்கும், உந்தன் அரவணைக்கும் பிரசன்னத்தால் தேற்றிடுங்க என்னையே. தேற்றிடுங்க, தேய்ச்சிடுங்க, தேய்ச்சிடுங்க என்னையே, தேய்ச்சிடுங்க. சொல்லுங்க, தேய்ச்சிடுங்க, தேய்ச்சிடுங்க என்னையே ஏசப்பா. உங்க அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேய்ச்சிடுங்க என்னையே. ஆவியானவரே, உந்தன் அபிஷேகிக்கும் பிரசன்னத்தால் தேய்ச்சிடுங்க என்னையே. யோபின் சோதனைகள் வந்தாலும் என்னை அழைத்தவர் என்றும் நடத்திடுவார். யோபின் சோதனைகள் வந்தாலும் என்னை அழைத்தவர் என்றும் நடத்திடுவார். உந்தன் ஆதரிக்கும் பிரசன்னத்தால் தேய்ச்சிடுங்க என்னையே ஏசப்பா. உந்தன் ஆதரிக்கும் பிரசன்னத்தால் தேய்ச்சிடுங்க என்னையே. சொல்லுங்க, என்னை ஆதரிக்கும் பிரசன்னத்தால் தேய்ச்சிடுங்க என்னையே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சொல்லுவோம், இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவீர். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவீர். Say hallelujah, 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 hallelujah. கடைசியாக ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Glory to Father. உம்மையே ஆராதிக்கிறோம். நீரே துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர், சேனைகளின் கர்த்தர், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பரிசுத்த தெய்வம், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று போற்றப்படுகிறவரே. ஹalleluya, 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 ஹalleluya. Glory. ஹalleluya அப்பா, ஹalleluya. முழு உள்ளத்தோடு கரங்களை உயர்த்தி இயேசப்பாவை ஆராதிப்போம். ஹalleluya. நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இந்த நேரத்திலே கூட யாரெல்லாம் எங்களோடு சேர்ந்து உம்மை ஆராதித்தாங்களோ ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துங்க ஆண்டவரே. இயேசப்பா ஸ்தோத்திரம். அவங்க வேலை செய்கிற இடத்துல ஆண்டவரே, அவங்க படிக்கிற இடத்துல, அவங்க வசிக்கிற இடத்துல கர்த்தர் அவர்களை தனித்துவப்படுத்துவீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பி இவள் என்னுடைய மகன், இவள் என்னுடைய மகள் என்று ஆண்டவரே வேறுபடுத்தி காண்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல துதி கன மகிமையும் இயேசு ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.